என்ன இல்ல எங்க அரசு பள்ளியில, வந்து பாரு எங்க பள்ளி பள்ளிக்குள்ள. எங்க அரசு பள்ளி மாசு மாசு தான், எதுக்கும் தேவையில்ல காசு காசு தான்.
சிபிஎஸ்இ படிப்போம், அட ஸ்மார்ட் டிவி வகுப்போம்.
மாணவர் பேருந்தில் பறப்போம், நாங்க மற்ற கலைகளிலும் சிறப்போம்.
தற்காப்பு கலைகளும் படிப்போம், சிலம்பத்தில் சொல்லி அடிப்போம்.
10% இடஒதுக்கீடு நீட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தருவது யாரு? நம்ம அரசு பள்ளி, அது நம்ம அரசு பள்ளி. அறிவை வளர்க்கும் டச் பேனல்,
ஆச்சரியமூட்டும் ICT lab,
science corner, maths corner,
reading corner தருவது யார் யார்?
எங்க சார் கார் கார். எங்க அரசு பள்ளி மாசு மாசு தான், எதுக்கும் தேவையில்ல காசு காசு தான். எங்க எங்க பள்ளி, இது எங்க அரசு பள்ளி. எங்க எங்க பள்ளி, இங்க படிக்க வாங்க துள்ளி.
எல்கேஜி முதல்.